வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து நாற்பத்தி நாலு சைஸ் பேட்டர்ன் தொடர்ந்து முப்பத்தி நாலுலேருந்து நம்ம வந்து பேட்டர்ன் போட்டுக்கிட்டே இருக்கிறோம். இந்த நாற்பத்தி நாலுங்கிறது இதனுடைய கடைசி சைஸு. இதுதான் இந்த சீரியலில் பேட்டர்ன் சீரியலில் வந்து கடைசி வீடியோ. தொடர்ந்து இந்த வீடியோஸ் எல்லாமே நீங்கள் முப்பத்தி நாலு சைஸ்லேருந்து ஒவ்வொரு பேட்டர்னுடைய கட்டிங் எதையுமே நீங்கள் பாருங்கள். எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நாற்பத்தி நாலு சைஸில் வந்து இந்த நாற்பத்தி ரெண்டுக்கும் நாற்பத்தி ரெண்டும் நாற்பத்தி நாலும் கிட்டத்தட்ட ஒரே ஃபார்முலா தான். அதனுடைய கட்டிங் வித்தியாசங்கள், நான் கை கட்டிங்கில் எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு இந்த அளவீடுகள் பொதுவாக எல்லாருமே வந்து ஆம்கோல் கட் பண்ணும் பொழுது கை வெட்டும்போது அதனுடைய கணக்கீடுகளோடு வந்து யாருமே கட் பண்ணுறது கிடையாது. நான் பார்த்த வரைக்கும் நிறைய டெய்லர்ஸ் அப்படி தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. எல்லாருக்குமே அது தெரிஞ்சது. ஆம்கோலினுடைய அளவை சரியாக வைப்பாங்க. ஒன்பது இன்ச்சு, ஒன்பதரை இன்ச்சு, பத்து இன்ச்சு, பத்தரை இன்ச்சு, அந்த மாதிரி ஆம்கோலினுடைய அளவை வந்து எல்லாருமே ஒரே அளவு தான் வைக்கிறோம். பட் ஆனால் வந்து ஏன் சுருக்கு வருது? இதுதான் ஒரு மிகப்பெரிய கொஸ்டினாக வந்து எல்லாருக்குமே இருக்குது. அந்த கேள்விக்கான ஒரு முழு விடை உங்களுக்கு இந்த கட்டிங்கில் இருக்கும். அந்த கையினுடைய ஆம்கோலுக்குள்ள ஆம்கோலினுடைய ரவுண்டு கவர் தட்டு எடுக்கக்கூடியது, பேக்கு ஃப்ரண்ட்டு, இதுக்கெல்லாம் என்ன அளவீடு வச்சு பண்ணுறோங்கிறது இந்த வீடியோவில் வந்து தெளிவாக நம்ம பார்ப்போம். எல்லாருக்கும் வந்து பயனுள்ள இந்த வீடியோவை எல்லாருமே வந்து தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி. இப்போ நாற்பத்தி நாலு சைஸ் வந்து பேட்டர்ன் கட் பண்ண போகிறோம். நாற்பத்தி நாலு சைஸ். இதனுடைய அளவு வந்து முப்பத்தி ஒரு இன்ச்சு உயரம், இருபது இன்ச்சு ஷோல்ட்ரு, பதினோரு இன்ச்சு கையில் எடுத்து, பதினாறரை இன்ச்சு கையினுடைய லூஸு, ஃபுல் ஹேண்டினுடைய ஹைட்டு இருபத்தி ஆறரை, பாடியினுடைய லூஸ் பதிமூன்றரை, பதிமூணு, பதிமூன்றரை, பதினாறரை வந்து காலர். இப்போ இந்த அளவுக்கு பேட்டர்ன் கட் பண்ணுவோம். நாற்பத்தி நாலு சைஸு, ஒன்றே முக்கால் இன்ச்சு பட்டிக்கு, ஹைட்டு முப்பத்தி ஒரு இன்ச்சு, முப்பத்தி ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கோம். இதுக்கு ஷோல்டருனுடைய டவுன் வந்து ரெண்டே கால். இந்த ஆம்கோலினுடைய டெப்த்து வந்து இந்த நாற்பத்தி நாலு சைஸுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய வித்தியாசம் இருக்குது. அதாவது லூஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். ஆனால் ஆம்கோல் வந்து ரொம்ப அதிகமாக வந்து தேவையில்லை. ஆனால் பத்தே கால் வைக்கிறோம்.
பத்து இன்ச்சே போதுமானது தான். ஏன்னா நாற்பத்தி நாலு சைஸுக்கு வந்து ஹைட்டு கொஞ்சம் அதிகமாகும். இந்த லூஸ் வந்து இவர் கொஞ்சம் அதிகமாக கேட்டிருக்காரு, பதிமூன்றரை இன்ச்சு. பட் ஆனால் ஆம்கோலை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப அதிகமாக வந்து தேவையில்லை. அதனால் வந்து பத்தே கால் போதும். ஹைட்டினுடைய உயரம் ஏழரை, இடுப்பினுடைய உயரம் ஏழரை இன்ச்சு ஆம்கோல்லேருந்து ரெண்டே கால் இன்ச்சு ஏறனுடைய டெப்த்து. சைடு வந்து அதே மாதிரி ரெண்டே முக்கால் தான் வச்சுருக்கோம். பதினாறரை இன்ச்சு காலரு, பதினேழு வரைக்கும் போடலாம். பதினேழு காலர் போட்டால் மூணு இன்ச்சு வைக்கணும். பட் பதினாறரை வச்சதுனால நம்ம ரெண்டே முக்காலே வச்சுருக்கோம். ஷோல்டருனுடைய டவுன் வந்து ரெண்டே கால், ஷோல்டர் வந்து இருபது இன்ச்சு, இதில் ஒன்பதரை இன்ச்சு வச்சுருக்கோம். ஆஃப் இன்ச்சு கம்மி, ஷோல்டருனுடைய அளவோட ஆஃப் இன்ச்சு கம்மி. பதினாலு இன்ச்சு ஃப்ரண்ட்டினுடைய அளவு. ஸோ இந்த ஷோல்டருனுடைய இந்த பாடியினுடைய லூஸ் அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஆம்கோலினுடைய அளவு வந்து நம்ம வந்து கம்மி பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் பத்து பத்தே கால் கூட தேவையில்லை, பத்து இன்ச்சு வச்சாலே பத்து இன்ச்சே போதுமானது. ஆம்கோலினுடைய சுற்றளவு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். சென்ட்ரு வந்து பதிமூன்றரை, பதிமூணு ரெடி, பதிமூன்றரை வச்சுருக்கோம். இங்கே பதிமூன்றைக்கு பதினாலு வச்சுருக்கோம். பாட்டம் பதிமூன்றரை பதினாலு வச்சுருக்கோம். உடைய லென்த்து வந்து ஏழரை, மூணே முக்கால் ப்ளஸ் முக்கால் இன்ச்சு. இந்த ஷேப்பு வந்து கரெக்டாக இருக்கும். அதில் இந்த பாடி லூஸ் அதிகமானதுனால இந்த சுத்தளவு வந்து ஜாஸ்தி கிடைக்கும். அதனால் அந்த பத்து இன்ச்சு தான் இறக்கியிருக்கோம். நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு பாடியில் இறக்குன அதே ஆம்கோலை தான் இறக்கியிருக்கிறோம். கையில் வந்து ஜாஸ்தியாக வைக்கணும்.
இப்போ ஏரோனுடைய மார்க்கு. இப்போ ஃப்ரண்ட் மார்க் முடிஞ்சிருச்சு. இப்போ கட் பண்ணிடலாம். நாற்பத்தி நாலு சைஸ். இப்போ நாற்பத்தி நாலு சைஸ் ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ணியாச்சு. அடுத்து பேக் எப்படி கட் பண்ணணும்னு பார்ப்போம். இப்போ பேக் கட் பண்ணுறோம். அதே மாதிரி முக்கால் இன்ச்சு கம்மியாக வச்சுருக்குறோம் பேக்கு ஃப்ரண்ட்டை விட. நிறைய ரெடிமேட் ஷர்ட்டில் பார்த்துருக்கேன். ஃப்ரீ சைஸில் வந்து ஃப்ரீ சைஸில் வந்து இந்த மாதிரி வந்து ஃபினிஷிங்காக இருக்காது. ஆம்கோல்லாம் ஃபிட்டிங் வந்து நல்லாயிருக்கும். மூணே கால் இன்ச்சு இந்த சைடு வச்சுருக்குறோம். இந்த சைடு அதே மூன்றரை இன்ச்சு, கால் இன்ச்சு இதில் சேர்த்து வச்சுருக்குறோம். ஆனால் அந்த ஃப்ரீ சைஸ் ஷர்ட் வரும்போது பெரிய பாடியாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் ஷர்ட்டு தூக்காமல் இருக்கிற மாதிரியும் நம்ம இந்த பேக் நெக்கை வந்து செட் பண்ணணும். அதனால் கால் இன்ச்சு இதில் கூட்டி வச்சுருக்குறோம். ரெண்டே முக்காலுக்கு மூணு இன்ச்சு இங்கே வைக்கிறோம். இப்போ இந்த பேக்கில் வந்து நம்ம வந்து ரெண்டு இன்ச்சு இறக்கணும் இல்லையா, இதில் கால் இன்ச்சு சேர்த்து வச்சுருக்குறோம். இப்போது அந்த கால் இன்ச்சு இதில் சேர்த்துடணும், ரெண்டே கால் கழுத்தில். இப்போ ஷர்ட்டு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து தூக்காமல் இருக்கும். ஃப்ரீ சைஸுங்கும் போது பாடி வந்து கொஞ்சம் தொப்பை உள்ளதாக தான் இருக்கும். நம்ம காமனாக எடுத்தாலுமே அதையும் ஸ்பேஸ் பண்ணி வந்து கட்டிங்கில் வந்து பேட்டர்ன் போடணும். ஏழேகால் ஒரு பாயிண்ட்டு, ஏழேகால் ஒரு பாயிண்ட்டு வந்து அப்படியே வைக்கிறோம். ஷோல்டர் வந்து இருபது இன்ச்சு, இந்த இருபது இன்ச்சு அப்படியே வைக்கிறோம். இப்போது இந்த பெரிய சைஸ் வரும்போது இந்த கால் இன்ச்சு இதில் வச்சோம் இல்லையா, மூணு இன்ச்சு, இன்னும் ஒரு கால் இன்ச்சு கூட்டிக்கணும், மூணே கால். அந்த கால் இன்ச்சு இதில் கூட்டிக்கணும். இந்த ஏழு இன்ச்சு ஒரு பாயிண்ட். இந்த ஃப்ரீ சைஸ் ஆகும்போது இந்த இதை வந்து எக்ஸஸ் பண்ணிக்கணும். அப்படி இந்த கழுத்து எடுக்கும்போது அப்படி லைட்டாக ஏந்தலாக எடுக்கணும். இந்த பேட்டர்ன் டைப்பில் பண்ணும்போது பேக்கில் ரொம்ப இல்லாமல் லைட்டாக ஏந்தலாக இருக்கிற மாதிரி இந்த ஷேப்பில் எடுக்கணும். இதில் வந்து கரெக்டாக முக்கால் இன்ச்சு அப்படியே வச்சுக்கலாம். இந்த சின்ன சின்ன சேஞ்சஸ்கள் வந்து இந்த சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணும்போது ஒரு கால் இன்ச்சின்னு தான் நம்ம நினைப்போம். ஆனால் அந்த அந்த கால் இன்ச்சு அப்படி வந்து நம்ம மாடிஃபிகேஷன் பண்ணுனா தான் இந்த வாட்டங்கள் எல்லாமே நார்மலாக உள்ள சட்டைக்கு வர்ற மாதிரியே வரும். இப்போ பேக் மார்க் முடிஞ்சிருச்சு, அப்படியே கட் பண்ணிடலாம். துணியில் கட் பண்ணுறதை விட இந்த மாதிரி பேட்டர்னில் கட் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும். அதனால தான் வந்து பேட்டர்ன் மாஸ்டர்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்பெனிகளெல்லாம் வந்து பேட்டர்ன் மாஸ்டர்களுக்கு வந்து சம்பளம் வந்து அதிகமாக கொடுப்பாங்க. ஏன்னா வந்து நுட்பமான வேலைகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நுட்பமான வேலைகளையும் வந்து நம்ம சேனலை பார்க்குறவங்க கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த மாதிரியான பதிவுகள்லாம். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களுமே ஒரு பேப்பர் வாங்கி உங்களுக்கு தேவையான அளவுகளை வந்து இந்த மாதிரி வந்து பேட்டர்ன் கட் பண்ணி பாருங்கள். கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தீபாவளிலாம் வருது. இந்த தீபாவளி டைங்களில் வந்து இந்த மாதிரி பேட்டர்ன் எடுக்க தெரிஞ்சு இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா சீசன் டயத்தில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஆர்டர் செட்டு கட் பண்ணுறதுக்கு நிறைய அளவுகள் வந்து இந்த மாதிரியான பேட்டர்ன் அளவுகளில் வந்து நிறைய சட்டைகள் வரும். அப்போ நம்ம வேலைகள் வந்து ரொம்ப எளிமையாக போயிடும். இந்த பேட்டர்ன்ஸ் ரெடியாக எடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு கட்டிங் மாஸ்டர்னாலும் கூப்பிட்டு இந்த பேட்டர்னை தூக்கி அப்படியே கட் பண்ணியிருக்கேன்னு சொல்லி அளவுகளை பார்த்து எடுத்து கொடுத்துட்டோம்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பேக்கு கட் பண்ணியாச்சு. ஒரு ஆஃப் இன்ச்சு கம்மியாக எடுக்கணும். இதில்
சென்ட்ரு.
நம்ம கடையில் ஆல்ரெடி பேட்டர்ன்ஸ் எல்லாமே வந்து பேண்ட் மெட்டீரியலில் சூட்டிங் மெட்டீரியலில் எடுத்தது இருக்கும். சீசன் டயத்தில் வந்து கட்டிங் மாஸ்டர்கள் வந்து அந்த பேட்டர்ன் அப்படியே தூக்கி போட்டு கட் பண்ணிடுவாங்க. வேலை வந்து ரொம்ப எளிமையாக முடியும். இப்போ ஃப்ரண்ட்டு பேக் வெட்டியாச்சு. அடுத்து கை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ கை வந்து ஆஃப் கை கட் பண்ணுறோம். நாற்பத்தி நாலு சைஸுக்கு பதினோரு இன்ச்சு கையினுடைய லென்த்து பதினொன்னே முக்கால் வச்சுருக்கோம். இப்படி ஸ்ட்ரைட்டில் எடுத்துகிட்டு லைட்டாக ஒரு கால் இன்ச்சு கிராஸ். இந்த கால் இன்ச்சு கிராஸ்ன்னு நினைக்கிறீங்க, அந்த கால் இன்ச்சு கிராஸ் தான் வந்து அந்த கையினுடைய ஷேப்பு வந்து போட்டிருக்கும்போது அடிங்கை பக்கம் வந்து தூக்குன மாதிரி இல்லாமல் செய்யக்கூடியது வந்து அந்த கிராஸ் தான், லைட் கிராஸ். இதுக்கு வந்து பத்தரை இன்ச்சு நம்ம வந்து ஆம்கோல் வைக்க போகிறோம். அதாவது ஆக்சுவலாக பத்து இன்ச்சு தான் வந்து சர்ட்டினுடைய பாடியில் பத்து இன்ச்சு இறக்கணும். இதில் வந்து பத்தரை இன்ச்சு ஆம்கோல் கணக்கு பண்ணி வைக்கிறோம். அஞ்சே கால் பத்தரை இன்ச்சு தான் நம்ம ஆம்கோல் இதில் கையில் வைக்க போகிறோம். ஏன்னா பாடியில் வந்து சுற்றளவு கூட வரும், அதனால் கையில் வந்து பத்தரை இன்ச்சு வைக்கணும். பாடியில் வந்து பத்து தான் வச்சோம், இதில் வந்து பத்தரை, அரை இன்ச்சு சேர்த்து வைக்கணும். அரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மி ஸ்டிச்சிங்க்கு. இந்த கிராஸ் லைன் பத்தரையில் பாதி அஞ்சே கால். இந்த அஞ்சே கால் வச்சுட்டு அரை இன்ச்சு மைனஸ், இதிலேருந்து முக்கால் இன்ச்சு. இந்த நாற்பத்தி நாலு சைஸுங்கிறதுனால முக்கால் இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட்டு தள்ளி வச்சுக்கலாம், ஒரே ஒரு பாயிண்ட்டு இந்த இடத்த வச்சுக்கணும். அதே மாதிரி அஞ்சே கால், இங்கேருந்து முக்கால் இன்ச்சு, இந்த லைனை அப்படியே மேலே எடுத்துக்கோங்க. இந்த சென்ட்ரு ரொம்ப அக்யூரேட்டாக நீங்கள் இப்படி டேப் அப்படி கிராஸாகவே வைக்கலாம். இதாக இருக்கு இல்லையா, அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு, அதே மாதிரி அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு. ஃப்ரண்ட்டுக்கு அதே மாதிரி இந்த மார்க்குக்கு உள்ளே இப்படி வச்சிங்கனாலே கரெக்டாக வந்துடும். இந்த மார்க்கை டச் பண்ணி அப்படி கரெக்டாக எடுத்துடணும்.
அதான் கையினுடைய மார்க் போட்டாச்சு. இப்போ இதில் நீங்கள் எடுக்கும்போது அந்த ஒரு பாயிண்ட் அந்த புள்ளியில் வந்து கொஞ்சம் தள்ளிருச்சு இல்லையா, அதையுமே சரி பண்ணிக்கலாம். அந்த புள்ளியில் கரெக்டாக டச் பண்ணுற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ அந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்துடும். நமக்கு ஒரு நூல் தள்ளி போனால் கூட அது வந்து காட்டி கொடுத்துரும். பார்த்தீங்களா? ஆக்சுவலாக ஒரு நூல் தான் எக்ஸ்ட்ரா போயிருக்கு, அதை கூட வந்து அது வந்து அந்த ஷேப்பில் வந்து காட்டி கொடுத்துரும். இப்போ இந்த நம்ம இதை கூட எக்ஸ்ட்ரா வந்தது அப்படின்னா இதை மாதிரி வந்து அடுத்து ஃப்ரண்ட்லேயோ பேக்லேயோ எக்ஸ்ட்ரா வரும்போது சுரு சுருக்கு விழ ஆரம்பிச்சிடும். இந்த கணக்கியல்கள் வச்சு கட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு கால் பாயிண்ட் போனால் கூட வந்து அந்த ஷேப் வந்து நமக்கு காட்டி தந்துடும். அந்த ஷேப்பில் கரெக்டாக தெரிஞ்சிரும். கையினுடைய லூஸ் வந்து பதினாறரை கேட்டிருக்காரு. பதினாறரை ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு அவ்வளோதான். கை மார்க்கிங் முடிஞ்சிருச்சு. இப்போ கட் பண்ணிடலாம். நாற்பத்தி நாலு சைஸ். உங்களுக்கு கையினுடைய கட்டிங்கில் வந்து நாற்பத்தி ரெண்டுலேயும் நாற்பத்தி நாலுலேயும் வந்து உங்களுக்கு கட்டிங் வந்து கையினுடைய கட்டிங் வந்து சேஞ்ச் பண்ணி காட்டியிருக்கேன். ஆம்கோலினுடைய ஆம்கோல் ஷேப் எடுக்கிறதுல வந்து சேஞ்ச் பண்ணி காட்டியிருக்கேன் அளவில். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரீ சைஸ் ஷர்ட்டுக்கெல்லாம் பெரிய பாடிக்கெலாம் வந்து நீங்கள் இந்த டைப்பில் கட் பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் வந்து நமக்கு வந்து கட் பண்ணும் பொழுதே தெரியும். நம்ம எந்த மெத்தடில் வெட்டினாலும் வந்து சரியாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிடுவோம். பட் வழிமுறைகள் எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அவ்வளோதான். கையை ஷேப் வந்து நீட்டாக கரெக்டாக இருக்கும். நாற்பத்தி நாலு சைஸுக்கு ஆஃப் கை வெட்டியாச்சு. இப்போ அடுத்து ஃபுல் கை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ நாற்பத்தி நாலு சைஸினுடைய ஃபுல் கை கட் பண்ணுறோம். அரை கை கட் பண்ணிட்டோம். இப்போ ஃபுல் கை கட் பண்ணுறோம்.
இருபத்தி ஆறரை இன்ச்சு உயரம், இருபத்தி ஆறரைக்கு இருபத்தி ஏழே கால் வைக்கிறோம். ரெண்டரை இன்ச்சு கப்பு, ரெண்டு இன்ச்சு மைனஸ். லைட்டாக கிராஸ் பண்ணிக்கிறோம். இதுக்கு பத்தரை இன்ச்சு கப்பு, கப்பு வந்து பத்தரை இன்ச்சு, அஞ்சே கால் ப்ளஸ் ஒன்றே கால். இப்போ அஞ்சே கால் வந்து ஆஃப் கையில் வந்து அஞ்சே கால் வச்சுருந்தோம் பத்தரை இன்ச்சு ஆம்கோலுக்கு. இதில் அஞ்சரை இன்ச்சு வைக்கிறோம், கால் இன்ச்சு சேர்த்து. பத்தரை, அரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட்டு கம்மி. இதில் ஒரு ஒன்றே முக்கால் இன்ச்சு வைக்கிறோம். ஒன்றரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் கூட வச்சுக்கலாம். இந்த இடம் அஞ்சே கால் மைனஸ் அரை இன்ச்சு, முக்கால் இன்ச்சு, அஞ்சே கால் முக்கால் இன்ச்சு சேர்த்து வச்சுருக்கோம். அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு, அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட். மார்க்கிங் முடிஞ்சுது. இந்த கையில் உள்ள மெத்தட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணிடலாம்.
ஸ்டிச்சிங்கினுடைய அளவு கரெக்டாக இருக்கும். கையினுடைய ஷேப் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய கை கட் பண்ணாலும் சரி, அந்த ஆம்கோலினுடைய டெப்த்துக்கு தகுந்த மாதிரி வந்து அந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி கை அளவு வச்சு கட் பண்ணிங்கன்னா எல்லா அளவுகளுக்குமே அளவு இருக்குது. இப்போ எல்லா அளவுமே உங்களுக்கு அந்த அளவெல்லாம் வச்சே நம்ம காட்டிட்டோம். இந்த மாதிரி கட் பண்ணக்கூடிய கையை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வெட்டியிருப்பீங்க, எப்படி கட் பண்ணியிருக்கீங்க, எப்படி அதில் மிஸ்டேக் வருதுங்கிறதெல்லாம் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். அஞ்சரை இன்ச்சு இப்போ ஃபுல் கை கட் பண்ணியாச்சு. நாற்பத்தி நாலு சைஸினுடைய ஃபுல் ஹேண்டு. இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பேக் ஷோல்ட்ரு வந்து எப்படி கட் பண்ணணுன்னு பார்த்துருவோம். சென்டரில் இருந்து மூணு இன்ச்சு ஷோல்ட்ரு ஷோல்ட்ரு வந்து நம்ம தேவையான அளவு எடுத்துடுறோம். ஆம்கோலினுடைய சென்ட்ரு நாற்பத்தி நாலு சைஸு எக்ஸ்ட்ரா வச்சு கட் பண்ணிக்கோங்க.
பேக் ஷோல்ட்ரு இவ்வளோ தான் கட்டிங்கு. இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நாற்பத்தி நாலு சைஸு. இதை மாதிரி பேட்டர்ன்கள் வந்து தேவைப்பட்டாலுமே காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் நம்பர் வந்து ஃபோன் நம்பர் ஜீரோ நாற்பத்தி ஆறு முப்பத்தி மூணு இருபத்தி ஒன்று நாற்பத்தி இரண்டு அறுபத்தி ஒன்பது. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். பேட்டர்ன்ஸ் தேவைகளுக்கு என்னென்ன பேட்டர்ன் வேணுமோ நீங்கள் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்ம பேட்டர்ன்ஸ் எடுத்து உங்களுக்கு கொரியரில் அனுப்பி வைக்கலாம். ஓகே.